Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையாக முருங்கைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டப்போ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இது செய்ய சட்டியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதோடவே அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கலாம். இது நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வந்ததும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா இஞ்சி பூண்டோட வாசனை போயிடுச்சு. இப்போ 2 தக்காளி சேர்த்து அதையும் நல்லா குழைவாக வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் தொக்குலாம் செய்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், வெங்காய தக்காளிலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதோட நம்ம மசாலா சேர்க்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி வதக்கிக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா சாம்பார் பொடி கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒன் டைம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தொக்கு நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வந்ததுக்கப்புறம் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 முருங்கைக்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கலாம். அப்போ தான் முருங்கைக்காயில் அந்த மசாலாலாம் நல்லா இறங்கும். இப்போ இது எண்ணெயிலே நல்லா வதங்கிடுச்சு. மசாலாலாம் நல்லா முருங்கைக்காய்க்குள்ளே இறங்கிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் வேக ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, அப்புறம் அது குழம்பு மாதிரி ஆகிடும். இப்போ இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக வைங்க. முருங்கைக்காய் சீக்கிரமாக வெந்துடும். பாருங்கள், நல்லா முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக முருங்கைக்காயெல்லாம் வெந்து கலர்லாம் சேஞ்ச் ஆகிடுச்சு. இது நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பொரியலை நீங்கள் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். இல்லைன்னா தொட்டுக்கையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெலாம். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.